GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் மிக சிறப்பான மாதமாக விளங்குன்னு சொல்லுவோம். பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பரபரப்பான வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பரபரப்பு பிறர்கிட்ட வந்து நிறைய நல்ல பேரை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இது அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அழகா எல்லார் கூடயும் வந்து மிங்கிளாவீங்க, எல்லாரையும் அரவணைச்சு போவீங்க. உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லார் கூடயும் ரொம்ப ஜோவியலாகவும் ரொம்ப நட்புறவோடையும் அமையக்கூடிய ஒரு மாதமா இது அமையும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால பணிபுரியிற இடம் உங்களுக்கு சந்தோஷகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செப்டம்பர் 14க்கு மேல ஒரு சிலருக்கு வந்து பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கட்டுமான தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஆலயம் தொடர்பான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப ஆதாயம் மிகுந்ததா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் வந்து சில சலசலப்புகள் தோன்றி அடங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரத்தாலேயோ அல்லது இளைய சகோதரத்தாலேயோ ஆதாயம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த தனுசு ராசிக்கு இருக்குது. அதற்கான ஒரு நேரமும் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமே. கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமைகளும் அதிகரிக்கும். பிள்ளைகள் கிட்ட வந்து ஆரோக்கியமான ஒரு போக்கு தென்படும். இருந்தாலும் சனியோட பார்வை பூர்வ புண்ணியத்து மேல விழறதுனால, செவ்வாயும் செப்டம்பர் 14ஆம் தேதி பார்க்க போறதுனால அவங்களுடைய மனநிலையில ஒரு சில குழப்பங்கள் ஏற்படும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தா அவங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு நேரம் செப்டம்பர் 14ல இருந்து துவங்குதுன்னு சொல்லலாம். செப்டம்பர் 11ல இருந்து எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக மாறக்கூடிய ஒரு நேரம் தான். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பிள்ளைகளோட தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பூர்வீகமா இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு செப்டம்பர் 14க்கு மேல நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரம் உண்டாகும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறது, உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் கொக்கே சுப்பிரமணியர், திருப்போரூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர்.